இந்திரனே இருந்தாலும் கூட அவன் கூட வந்து தன்னுடைய அந்த ஆசையை அடக்க முடியாமல் எப்படி அகலிகையை கூடி அவன் சாபத்திற்கு ஆளானான். எனவேதான் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்கின்ற குறளுக்கான பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை போலவே இந்த ஐம்பொறிகளை அடக்கி அங்கே ஆடவரும் பெண்களும் அங்கே வாழ்ந்தார்கள் என்று கம்பன் சொல்கின்றான். அதை போலவே அந்த கம்பன் அந்த சரயு நதி, கோசலையை வளப்படுத்துகின்ற சரயு சரயு நதியை புகழ்கின்ற பொழுதே அவனுடைய மனதில் ஊற்றெடுப்பது என்னமோ அந்த காவிரி நதி தான் அவனுடைய உள்ளத்திலே ஊற்றெடுக்கிறது. எனவே இந்த காவிரியை பற்றிய பல பாடல்கள் சங்க இலக்கியத்திலே உண்டு. அதே போலவே பட்டினப்பாலை, சங்க இலக்கியமான பட்டினப்பாலையிலுமே உண்டு, சிலப்பதிகாரத்திலுமே உண்டு, பல பாடல்கள் உண்டு. நாம் சிலப்பதிகாரத்தை முதலாவதாக எடுத்துக்கொள்வோம். அந்த சிலப்பதிகாரத்திலே அங்கே கோவலனும் கண்ணகியும் அங்கே இல்லத்திலே இருக்கிறார்கள். அங்கே சோழ வடநாட்டிலே வந்து இந்திர விழா நடைபெற்று நிறைவு விழா நாளன்று அங்கே மாதவி சொல்கின்றாள், நாம் இருவருமே சென்று கடற்கரைக்கு சென்று அங்கே சென்று புனல் விளையாட்டு ஆடுவோம் என்று சொல்கிறாள். அங்கே இருவரும் செல்கின்றார்கள். அங்கே அந்த கடற்கரையிலே ஒரு நல்ல ஒரு அந்தி பொழுதிலே நல்ல ஒரு சூழல். அங்கே அங்கே கோவலன் யாழை வாங்கி அந்த பாடலை பாடி யாழை மீட்டி ஒரு பாடலை பாடுகின்றான். அந்த பாடலிலே அவன் வந்து காவேரியை வந்து அவன் கண்ணகி போல பாவித்து அந்த பாடலை பாடுகின்றான். அந்த பாடல் வரிகள்: திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஓச்சி நடந்தாய் வாழி காவேரி. சென்னி செங்கோல் அது ஓச்சி கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி என்று பாடுகின்றான். கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி என நடந்ததெல்லாம் மங்கை மாதர் பெருங்கற்பு என்று அறிந்தேன் வாழி காவேரி என்கின்றான். சரி, இந்த பாடலிலே அதாவது சோழ மன்னன் அவன் வந்து காவிரி அவனுடைய வடநாட்டிலே பாய்கின்ற அவனுடைய மனைவியாக இருந்தாலும் கூட வந்து தன்னுடைய ஆட்சியால் தன்னுடைய வீரத்தால் அவன் வந்து கங்கையையும் வெற்றி கொண்டு அந்த கங்கையையும் கூட அவன் வந்து புணர்ந்தாலும் அணைத்தாலும் கூட அந்த காவேரி வந்து அவள் வந்து கோபித்து கொள்ள மாட்டாளாம். அவள் கோபித்து கொள்ளாதற்கான அடிப்படை காரணம் அவளுடைய மங்கை மாதர் பெருங்கற்பு என்று அறிந்தேன் வாழி காவேரி என்று அவன் சொல்லுகின்றான். எனவே இந்த பாடல் வரிகளை மாதவியும் கேட்கின்றாள்.
சரி, இவன் பாடுகின்ற பாடலிலே அங்கே காவேரியை இது மாதிரி வந்து கண்ணகியாக பாவித்து பாடுகிறான். அதை தவிர இந்த ஆடவனாகி சோழ நாட்டு மன்னன் அவன் காவேரியை மனைவியாக கொண்டிருந்தாலும் அவன் கங்கையும் சென்று தன்னுடைய அதிகாரத்தால் வீரத்தால் அவன் அங்கே சென்று அணைக்கின்றான். எனவே இதற்கான அடிப்படை காரணம் வந்து மங்கை காவிரியினுடைய பெரும் கற்பு என்று அவன் பாடியதை கேட்டவுடனே இவளுக்கு வந்து அது என்ன, ஆண்களுக்கு மட்டும் வந்து இருவரையும் சேர்ந்து இது மாதிரி வந்து கூடலாம், அதற்கு அடிப்படை வந்து அதை கேள்வி கேட்காமல் இருப்பது வந்து அதற்கு வந்து காவேரியினுடைய பெருங்கற்பு என்று கருதுகிறானே. சரி, இதற்கு ஒரு மறுமொழியாக, அதாவது போட்டியாகவோ மறுமொழியாகவோ நாமும் ஒரு பாடலை பாடுவோம் என்று சொல்லுகிறார். அதற்கான பொருளை வந்து கோவலனே கொடுத்து விட்டான் என்று சொல்லி இவள் மீண்டும் அந்த யாழை கோவலனிடம் இருந்து வாங்கி இவளும் அங்கே அந்த யாழை இசைத்து பாடத் தொடங்குகிறாள். இவள் பாடுகின்ற பொழுது மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்தி நடந்தாய் வாழி காவேரி, மணிப்பு ஆடை அது போர்த்தி நடந்தாய் வாழி காவேரி, கரும் கயல்கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி, கருங்கல் கரு கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்த எல்லாம் என்று சொல்லி நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி என்கிறாள். இதை சொல்லுகின்ற பொழுது அந்த காவேரி அப்படி வந்து முறையாக சிறப்பாக அவள் வருவதற்கு காரணமே அந்த அரசனுடைய சோழ நாட்டினுடைய அரசனுடைய அந்த செங்கோல் வளையாமையே காரணம் என்று அவள் அங்கே பாடுகின்றாள். பின்னரும் அவள் நிறைய பாடுகின்றாள். அவள் காவிரியை வந்து அந்த சோழ வளநாட்டினுடைய சோழ மன்னனை வந்து கணவனாகவும், அதை போலவே அந்த காவிரியை வந்து மனைவியாகவும், அந்த காவேரி வந்து அந்த சோழ வளநாட்டை வந்து தன்னுடைய மகனாக கருதி அது அந்த தாயாக மாறி வளர்ப்பதாகவும் அங்கே சொல்கின்றாள். எனவே இங்கே சொல்கின்ற பொழுது இதன் காரணமாகவே இவள் இப்படி பாடல்களை பாடுகின்ற பொழுதே அங்கே கோவலனுக்கு வந்து ஒரு எண்ணம் வருகின்றது. சரி, இவள் யாரையோ மனதில் வைத்துக் கொண்டே பாடுகின்றாள் அப்படி என்று இவனுடைய அவளுடைய நடத்தையிலே இவனுக்கு ஒரு சிறு ஐயம் ஏற்படுகிறது. அதன் காரணமாகவே இவன் மாதவியை பிரிந்து செல்கின்றான். பின்னர் பிரிந்து சென்ற பிறகு அங்கே கண்ணகியை பார்க்கிறான். கண்ணகியிடம் வந்து அங்கே அவர் சொல்லுகின்ற வரிகளை நாம் பார்க்க வேண்டும். சலம்புணர் கொள்கை சலதியோடாடி குலம் தரு வான்பொருள் குன்றம் தொலைந்த இளம்பாடு நானு தரும் எனக்கு என்கின்றான். அதாவது அங்கே சொல்லுகின்ற பொழுது மாதவி கணிகையர் குலத்திலே பிறந்திருந்தாலும் கூட அவள் ஒரு சேற்றில் முளைத்த செந்தாமரை என்று எல்லோரும் நாம் கருதி கொண்டிருக்கிறோம். அதே போலவே சிலப்பதிகாரத்திலே அவள் வேறு ஆடவன் கூட இருந்தாள் என்பதற்கான சான்றுகள் வந்து எந்த இடத்திலுமே இல்லை. அந்த சிலப்பதிகாரம் முடியும் தருவாயிலும் கூட கோவலன் கொலையுண்ட பிறகும் கூட அவள் அங்கே புத்த மதத்தை தழுவி அவள் மகளையும் இந்த கணிகேர் குலம் தொழிலில் தொழிலில் இருந்தே அவளை வந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மகளும் வந்து அங்கே புத்த மதத்தை தழுவுகின்றாள் மணிமேகலை. அதன் பிறகே மணிமேகலை என்கின்ற காப்பியம் பிறக்கிறது. எனவே சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்றே அழைக்கப்படுகின்றன. இந்த வகையிலே இங்கே நாம் சொல்ல வந்தது காவேரி எப்படி, அதாவது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அதை போலவே மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று சொல்லுகின்ற பொழுதே அவர் அங்கே நீரை புகழ்ந்து பாடுகிறார். இதைத்தான் வள்ளுவன் கூட விசும்பின் துளி வீழின் நல்லால் மற்றாங்கு பசும்புல் தலை காண்பு அறிவான். எனவே மழை என்பது எல்லாவற்றிற்குமே அடிப்படை என்று இளங்கோவடிகளும் சொல்லுகிறார், வள்ளுவனும் சொல்லுகிறார். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த காவேரி அந்த காவேரி ஏனென்றால் காவேரியை பற்றி நாம் என்று சரயு நதியை பற்றி கம்பன் இங்கே புகழ்ந்து பாடுகிறான். நாம் ஏன் வந்து இங்கே காவேரியை பற்றி பாட வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும் என்றால், புகழ வேண்டும் என்றால், ஏனென்றால் வந்து அவன் கம்பனுடைய மனத்திலே இருப்பதெல்லாம் காவிரி ஆறுதான் அவனுடைய மனத்திலே இருக்கிறது. எனவே அவர் உள்ளத்திலே வந்து அங்கே காவிரி ஆறு ஊற்றாக பெருத்தெடுத்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. உதட்டு அளவிலே அவர் வந்து சரயு நதியை நாம் வந்து ராமாயணத்தை ஏற்ற வேண்டும் என்ற கருத்திலே வந்து சரயு நதியை புகழ்ந்து பாடுகிறான். எனவே சங்க இலக்கியமான பட்டினப்பாலையிலும் கூட காவேரியை புகழ்ந்து பாடுகின்ற வரிகள் பல உண்டு. அந்த பாடல் வரிகள்: வசையில் வயங்கு வெண்மீன், வசையில் வயங்கு வெண்மீன், திசை திரிந்து தெற்கு ஏகினும், தற்பாடிய புல் தேம்ப, புயல் மாறி வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலையே காவிரி என்று அங்கே பட்டினப்பாலையிலே உருத்திரன் கண்ணனார் சொல்வார். இந்த பாடலுடைய வரிகள், அதாவது வெள்ளி மீன் விடி வெள்ளி அதனுடைய போகுகின்ற திசை, பயண திசை வந்து அது வந்து வடக்கு திசையாகும். எனவே அந்த வெள்ளி என்கின்ற கோள், அந்த வெள்ளி என்கின்ற மீன், வெள்ளி என்கின்ற நட்சத்திரம் தன்னுடைய இயல்பான பாதையாகிய வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி சென்றாலும், அதே போல தற்பாடிய புல் தேம்பை, தற்பாடிய தளி உணவின் புல் தேம்பை என்றால், அதாவது வானம் பாடி என்கின்ற பறவை ஒன்று உண்டு, எல்லோருக்குமே தெரியும். அந்த வானம் பாடியினுடைய உணவு அது வானத்திலிருந்தே அந்த மழை துளி விழும் அல்லவா, அந்த துளியை மட்டுமே வந்து உணவாக கொள்ளக்கூடிய அந்த பறவை தான் வானம் பாடி. எனவே அந்த வானம் பாடி நமக்கு வந்து மழை நீர் விழ விழ விழவில்லையே, நமக்கு உணவு கிடைக்கவில்லையே, மழை துளி கிடைக்கவில்லையே என்று அது வருத்தப்பட்டாலும் அங்கே தேம்பி புலம்பினாலும், அதை போலவே அந்த புயல் மாறி மழையே இல்லாது போய்விட்டாலும் கூட ஆனால் காவிரியில் மட்டும் மழையில் வான் பொய்த்தாலும் கூட, மழை இல்லாவிட்டாலும் கூட அந்த காவிரியிலே வந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய காவிரி என்பார். மலை தலைய காவிரி என்றால் அது வந்து குடகு நாட்டிலே, குடகு மலையிலே தலை காவிரி என்னுமிடத்திலே அங்கே தோன்றி உற்பத்தியாகி கடைசியாக அது வந்து பூம்புகாரிலே வங்காள விரிகுடாவிலே கலக்கின்ற காரணத்தினால் அங்கே அவன் வந்து வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய கடற்காவிரி என்று அந்த பாடலை முடிப்பான் அந்த பட்டினப்பாலையை பாடிய புலவன் உருத்திரங்கண்ணனார். எனவே அந்த ஆறு அப்படி ஒரு வளமான ஆறுகள் ஓடுகின்ற பொழுது அந்த நாட்டு மக்களும் வந்து வளத்தோடும் நல்ல நிறைவான வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையை வந்து வா-, வாழ்வார்கள் என்பதற்கான அந்த பாடல் வரிகளையும் அங்கே பட்டினப்பாலையிலே அந்த உருத்திரங்கண்ணனார் மிக தெளிவாக சொல்கிறார்.